தமிழ்நாடு முழுவதும் ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன் ஒரு இயக்கமாக செயல்பட தொடங்கியிருப்பதாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு கிடைத்திருக்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலாளராக பதவி வகித்து வந்த ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து 6 மாதம் இடைநீக்கம் செய்வதாக திருமாவளவன் அறிவித்துள்ளார். இந்த முடிவை கட்சியின் உயர்மட்ட குழு கூட முடிவு செய்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த இடைநீக்க முடிவு கட்சிக்குள் என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டாக்கும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் தொண்டர்கள் பலரும் எதிர்பார்த்துள்ளனர். சமூக வலைதளங்களில் ஆதவ் அர்ஜுனாவின் திமுக எதிர்ப்பு, தலித் முதல்வர் ஆகிய கருத்தை ஆதரித்து கருத்து பதிவுகளை வெளியிடும் விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களை பார்க்க முடிகிறது. அதேபோன்று கட்சிக்குள் இருக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலரும் ஆதவ் அர்ஜுனாவின் இடைநீக்கத்தை வரவேற்பதாகவே தெரிகிறது. சொல்லப்போனால் விசிகாவுக்குள் ஆதவ் அர்ஜுனாவுக்கு இருந்த ஒரே ஆதரவு திருமா மட்டுமே என்றும் சொல்லப்படுகிறது. வந்தவுடனேயே துணை பொதுச் செயலாளர் பதவியை ஆதவுக்கு திருமா அளித்த போதே கட்சி உயர்மட்டத்தில் உள்ள தலைவர்கள் பழக்கத்தில் உள்ளதாக தகவல்கள் கசிந்தன. விசிகாவின் இரண்டாம் கட்ட தலைவர்களின் ஆதரவு இல்லாமலேயே ஆதவ் அரசியல் களத்தில் அடித்து ஆட ஆரம்பித்தார். தேர்தல் வியூகங்களை வகுப்பதில் வல்லவர் என சொல்லிக்கொள்ளும் ஆதவ் இந்த சர்ச்சைகள் எழுப்புவதன் மூலம் முடிவு எவ்வாறு அமையும் என அறியாதிருக்க வாய்ப்புகள் இல்லை. அவரும் கட்சிக்குள் தனக்கு நிலவும் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டுதான் காய்களை நகர்த்தியிருப்பார். ஆகவேதான் 2 மாதம் முன்னதாக ஒரு வாரப்பத்திரிகைக்கு பேட்டி அளித்த ஆதவ் udayanithi யை டார்கெட் செய்து 4 வருடத்திற்கு முன்பாக சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்தவர் துணை முதல்வராகும் போது 40 வருடங்களாக அரசியல் களத்தில் உள்ள திருமாவளவன் முதல்வராக கூடாதா என்று கேட்டார். அது vck மற்றும் திமுக இடையே இருந்த நட்புறவை கெடுத்தது. ஆனால் அதை கண்டிக்க வேண்டிய திருமா ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பது விசிகாவின் நீண்டகால கோரிக்கைதான் என்றும் எனக்கும் முதல்வர் கனவு இருக்கிறது என்றும் பேசி ஆதவ் அர்ஜுனாவை மறைமுகமாக ஆதரித்திருந்தார். அந்த நம்பிக்கையில் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் விஜயுடன் மேடையேறிய ஆதவ் தமிழ்நாட்டில் மன்னராட்சி நடக்கிறது, அதை ஒழிக்க வேண்டும் என்று கொந்தளித்திருந்தார். கடந்த 2 நாட்களாக இந்த பேச்சு பற்றி எரிந்த நிலையில் இப்போது அவரை விசிகாவில் இருந்து 6 மாதம் இடைநீக்கம் செய்துள்ளார் திருமா. இந்த முடிவை ஆதவ் முன்பே எதிர்பார்த்ததுதான் என்கிறார்கள் அவரை அறிந்தவர்கள். அதனால்தான் அவர் வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பை தமிழ்நாடு முழுக்க ஒரு இயக்கமாக மாற்ற இருப்பதாக நூல் வெளியீடு முடிந்த அன்றே யூடியூபில் போட்ட ஒரு காணொளி மூலம் விளக்கியிருந்தார். கூடவே விஜயுடன் அவர் மேடையை பகிர்ந்து கொண்டதே அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்காக ஒரு முன்னோட்டம்தான் என்கிறார்கள்.
கடந்த 2021 தேர்தலில் திமுகவிற்கும் 2024 தேர்தலில் விசிகவுக்கும் தேர்தல் வியூகங்களை வகுக்கும் குழுவில் இருந்த ஆதவ் வரும் 2026இல் விஜய்க்கு வேலை செய்வதற்கான திட்டங்களை வகுத்துவிட்டார். அதற்கான பேச்சுவார்த்தைகளை அவர் நடத்திவிட்டார் என்றும் சொல்கிறார்கள். விசிகாவை தமிழக வெற்றி கழக பக்கம் இழுத்து வந்து அப்படியே அதிமுக கூட்டணியை வலுப்படுத்தும் வியூகத்தை திட்டமிட்டிருந்த அவருக்கு vck vijay பக்கம் வராது என தெரிந்த பிறகும் அங்கே தொடர வாய்ப்பு இல்லை. இதே திமுக கூட்டணியில் vck இருந்தால் ஆதவ் அர்ஜுனாவிற்கு 2026 தேர்தலில் சீட் கிடைக்காது. ஆகவே அவர் vijay ஐடி விங்கை பலப்படுத்தி இதன் மூலம் சீட்டு வாங்கி வெற்றி பெற்றுவிடலாம் என்று ஒரு கணக்கை போட்டுள்ளார் என்று சொல்கிறார்கள். ஆக அதையெல்லாம் உணர்ந்தே அவர் தமிழக வெற்றி கழக பக்கம் தலித் வாக்குகளை இழுக்க தலித் முதல்வர், தலித் மக்கள் உரிமை என்று சொல்கிறார். அதன் மூலம் விடுதலை சிறுத்தை கட்சி தலித் வாக்குகளில் கொஞ்சம் vijay பக்கம் செல்ல வியூகம் அமைக்கிறார். அதனால்தான் vck மீதும் திருமா மீதும் விமர்சனங்களை முன்வைக்கும் இயக்குனர் ரஞ்சித்தை அவர் பிறந்த நாளில் பாராட்டி எக்ஸ் தளத்தில் பதிவிடுகிறார். புரட்சி பாரதம் போன்ற கட்சியை தமிழக வெற்றி கழகத்திற்குள் நகர்த்தவே இந்த முயற்சி என்றும் சொல்கிறார்கள். எனவே வாய்ஸ் ஆஃப் காமன் தமிழகம் முழுக்க ஒரு இயக்கமாக மாற வாய்ப்பு உள்ளது. கூடவே அது விஜயின் தொழில்நுட்ப அணியை எடுத்து நடத்த இருக்கிறது என்கிறார்கள். விரைவில் தமிழக வெற்றி கழகத்தின் பொருளாளராக ஆதவ் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்கிறார்கள். தமிழக வெற்றி கழக பக்கம் ஆதவ் அர்ஜுனா சென்றால் திமுகவிற்கு அது ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை.